ஒரு நாள் மாலை நேரத்தில் சன்னி மீடோஸ் வுட்லேண்ட் பள்ளியில் சந்தோஷம் பரவியது. அங்கிருக்கும் மாணவ மாணவிகள் அனைவரும் ஆர்வமாக காத்திருந்தனர். மாணவர்களின் நீண்ட நாள் கனவு, ஷேடோ வுட்ஸுக்கு ஒரு சிறந்த பயணம், இப்போது நிதர்சனமாக காட்சியளிக்கிறது. ஆசிரியர் மிஸ் ஸ்குவிரல் அவர்களிடம் ஒரு அருமையான அனுபவத்தை அளிக்க திட்டமிட்டிருந்தார். பள்ளியில் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். ஹேங்க் மட்டும் மகிழ்ச்சியில்லாமல் நிற்கிறான். குறிப்பாக மடில்டா மூஸ் அவரை விலக்கி வைத்திருந்தனர். ஏனெனில் அவனை புதிராக கருதினார்கள். மாணவர்கள் எவ்வளவு ஆர்வமாகவே ஷேடோவுட்ஸ்க்கு வந்தனர். மடில்டா தைரியமாக முன்னே சென்று மற்றவர்களையும் இழுத்துச் சென்றாள். திடீரென்று மடில்டா பூ எனக் கத்தி தனது நண்பர்களை பயமுறுத்தினாள். மற்றவர்கள் சிரித்தார்கள். ஆனால் ஹேங்க் மட்டும் சிரிக்கவில்லை. அவர்களின் சிரிப்பு திடீரென நின்றுவிட்டது. காரணம், அவர்களது முன் ஒரு பெரிய பசிக்கும் பாம்பு நின்று கொண்டிருந்தது. அதன் மந்திர கண்கள் மகிழ்ச்சியுடன் ஒளிர்ந்தது. அதன் நாக்கு விரைவாக வெளியே வந்தது. ம்ம் ம்ம் மதிய உணவு கிடைத்தது என்று பாம்பு கூறியது. பயத்தில் உறைந்த மாணவர்களை காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைத்தான் ஹேங்க். திடீரென நெஞ்சில் தைரியம் கொள்ளத் தொடங்கினான். அவன் தனது நண்பர்களை ஒரு நிலத்தடி துளைக்குள் வழிநடத்தினான். பின்பு தன்னை மடித்து கூர்மையான முள்ளுகளால் பாம்பின் வருகையை தடுக்கின்றார். பாம்பு இன்று உணவு இல்லாமல் பின்வாங்கியது. பின்னர் பள்ளிக்குத் திரும்பிய பின் ஹேங்க் ஒரு நாயகனாகவே அனைவராலும் கொண்டாடப்பட்டார். மடில்டா முன்பு அவனை திட்டியதற்காக மன்னிப்பு கேட்டாள். அவ்வாழ்க்கையில் யாரையும் குறைத்து காணக்கூடாது. நம்மில் ஒவ்வொருவருக்கும் உண்டான ஒரு வலிமை, அந்த வலிமை நம்மை ஒரு நாள் நாயகனாக மாற்றும். ஹேங்க் இனி புதிரானவர் அல்ல, நம்முடைய தோழன். இந்த கதையில நாம் கற்றுக்கொண்ட முக்கிய பாடம், மற்றவர்களைப் பற்றிய நம் எண்ணங்களை மாற்றி பார்க்க வேண்டும்.